Welcome to Dcr Properties. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான த்ரீ பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு மேற்கு கார்னர் சைடில் லொக்கேட் இருக்கனால மேற்கு பக்கம் நம்ம கார் பார்க்கிங்க்கான கேட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பக்கம் நம்ம மெயின் டோருக்கு நேராக நம்ம போயிட்டு வரக்கான சின்ன டோர் ஒரு நாலுக்கு நாலுங்கிற சைஸில் ஒரு சின்ன டோர் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தே காலுக்கு இருபத்தி ரெண்டே காலுங்கிற சைஸில் ஒரு ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருமே பார்த்தீங்கன்னா டீக்கில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் ஒன்றும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் த்ரீ பிஹெச்கேங்க. த்ரீ பிஹெச்கேல ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டு பெட்ரூமே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளே சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. கஸ்டமர் ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி எந்த பேங்க்கில் ஷூட் ஆகுதோ அந்த பேங்க்கில் நம்மளே லோன் பண்ணி பண்ணி கொடுத்துர்லாங்க. கிச்சன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து அப் டு ரூஃப் வரைக்கும் டென் ஃபீட் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி லே பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் ஒன்று சின்ன பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் இருக்கனால கீழே வந்து பத்துக்கு பத்துங்கிற அளவில் ஒரு சின்ன பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டாய்லெட்டுமே வந்து பார்த்தி பார்த்தீங்கன்னா நாலே காலுக்கு ஏழரைங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஆறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு சின்ன பேசேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த பேசேஜ் வழியாக நம்ம ரெண்டு பெட்ரூமே ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. இதோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் சவுத் வெஸ்ட் கார்னரில் இருக்குங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாலே காலுக்கு ஏழரைங்கிற சைஸில் டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிளும் வாங்கி கொடுத்துர்லாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
அந்த பேசேஜ் ஆக்சஸ் பண்ணி அப்படியே ஒரு செகண்ட் பெட்ரூமுக்கு போய்க்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுமே பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நாலரைக்கு பத்துங்கிற சைஸில் டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இதை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பக்காவான ரெசிடென்ஷியல் ஏரியா லொக்கேட் இருக்கு லொக்கேட் ஆயிருக்கனால உங்களுக்கு சேஃப்டிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. இது மாதிரி லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகுனா Dcr Properties-ஐ ஃபாலோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you so much for வாட்சிங்.